உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு. அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஓ ஓ ஔ. அக் ஆயுத எழுத்து. இப்போ பார்த்த உயிரெழுத்துக்களோட வரிசையை நம்ம வரிசையாக பார்க்கலாம். அதோட சொற்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
அ அம்மா, ஆ ஆடு, இ இலை, ஈ ஈசன், உ உரல், ஊ ஊஞ்சல், எ எலி, ஏ ஏணி, ஐ ஐந்து, ஓ ஒட்டகம், ஓ ஓடம், ஔ ஔவை, அக் எஃகு கத்தி.
ஆ அம்மா, அரிசி, அரசன், அணில், அப்பளம். ஆ ஆலமரம், ஆடு, ஆப்பிள், ஆகாயம், ஆசிரியர். இ இலை, இறைச்சி, இனிப்பு, இறகு, இஞ்சி. ஈ ஈசன், ஈ பூச்சி, ஈரம், ஈட்டி, ஈரல். உ உணவு, உலகம், உழவர், உயர்வு, உப்பு.
ஊ ஊஞ்சல், ஊசி, ஊதுபத்தி, ஊதல், ஊடகம். ஏ எருமை, எலி, எலுமிச்சை, எறும்பு, எண்கள். ஏ ஏப்பம், ஏரி, ஏவுகணை, ஏணி, ஏலக்காய். ஐ ஐந்து, ஐயம், ஐராவதம், ஐயர், ஐயா. ஓ ஒற்றுமை, ஒட்டகம், ஒளி, ஒத்தாசை, ஒளிபெருக்கி. ஓ ஓட்டம், ஓட்டுநர், ஓவியம், ஓடம், ஓணான். ஔ ஔவையார், ஔடதம், ஔசீரம், ஔதசியம், ஔணம். அக் எஃகு கத்தி, எஃகுவாள். Thank you for வாட்சிங் குட்டீஸ். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்களை நம்ம கூட இணையிறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய் குட்டீஸ்.